Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எல்லாரும் நியூஸ் வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாடி வரையும் கவர்மெண்ட் டீச்சர்ஸாக இருந்த எல்லா பேருமே வந்து டெட்டில் வந்து கம்பல்சரி வந்து பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்றத தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அது என்ன ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாடி அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் பார்த்தீங்கன்னா இந்த tet exam அப்படின்றதை வந்து கொண்டு வந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பின்னாடி ரெண்டு வருஷம் நடந்த டெட்டில் பாஸ் ஆன எல்லாத்துக்குமே டைரெக்டாக வந்து போஸ்டிங் போட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாஸ் ஆனவங்களுக்காக தான் நியமன தேர்வு அந்த மாதிரி வச்சு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ டெட்டு எப்போ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, TET exam teacher eligibility test பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான். அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாடி கவர்மெண்ட் டீச்சராக இருக்கிற எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா சீனியாரிட்டி படி வந்திருப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு மூலியமாக வந்து அவங்க போஸ்டிங்க்கு வந்து வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாடி வரையும் இருக்க கவர்மெண்ட் டீச்சர்ஸ் எல்லாமே கம்பல்சரி டெட்டு வந்து எழுதணும், டெட்டில் பாஸ் ஆகிருக்கணும். அதுக்காக ரெண்டு வருஷம் வந்து டைமும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் நியூஸு, எல்லோரும் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த நியூஸை வந்து இனிமேல் tet exam prepare பண்ண போகிறவங்க ஒரு பாசிட்டிவாக வந்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் எதிர்காலத்தில் டீச்சருக்கான வேக்கண்ட் வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா, ஸோ அதுக்கு நம்ம தகுதியை உயர்த்தி வச்சுக்கணும். அதாவது டெட்டில் பாஸ் ஆகி நியமன தேர்வுக்கு நம்ம ரெடியாக வந்து இருக்கணும். ஓகேங்களா? யூஜிடிஆர்பி எழுதுருக்கு அப்படின்னா ரெடியாக இருக்கணும். அதுக்கு டெட்டு பேசிக் வந்து பாஸ் ஆகி வச்சுருக்கணும். ஓகேங்களா? எதையுமே வந்து பாசிட்டிவாகவே நம்ம எடுத்துக்குவோம், நெகட்டிவாக வந்து யாரும் வந்து யோசிக்க வேணாம். ஏன்னா டெட்டு பற்றி நிறையா மித்து வந்து நமக்கு வந்து பழைய ஊரில் வந்து இருக்குது. நானே பாஸ் ஆகிட்டேன், எனக்கே என்ன வேலை கிடைக்கல, அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆறு வருஷம் ஆச்சு அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் என்ன யோசிக்கணும் அப்படின்னா, அவங்க டெட்டில் வந்து பாஸ் ஆகிட்டாங்க, அவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போயிட்டாங்க. ஓகேங்களா? கேட்குறவங்க நீங்கள் இனி டெட்டு வந்து பாஸ் ஆகலை, இனிமே தான் டெட் எக்ஸாமே வந்து எழுத போகிறீங்க. ஓகேங்களா? அவங்க உங்களை காட்டிலே முன்னாடி ஸ்டெப்புக்கு போயிட்டாங்க, நீங்கள் பின்னாடி ஸ்டெப்பில் தான் இருக்கீங்க. ஸோ அதை யோசிச்சுக்கிட்டு டெட்டுக்கு வந்து உங்கள் ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இது போட்டிகள் நிறைந்த உலகம். ஓகேங்களா? ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்தளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. ஓகேங்களா? கண்டிப்பாக யாருனாலையும் பண்ண முடியாது. ஒரே ஒரு இடத்துக்கு போகணும், ரெண்டு பேர் போட்டினா யார் முன்னாடி போகிறாங்களோ அவங்களுக்கு தான். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தகுதியை நம்ம வளர்த்துக்கிட்டாதான் அந்த இடத்துக்கு வந்து சீக்கிரம் வந்து போக முடியும். ஸோ மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த காரணத்துக்கு கொண்டும் tet exam ப்ரிப்பேர் பண்ணுறத விட்டுறாதீங்க. பாசிட்டிவாக படுங்க, படிங்க, முழு மூச்சாக வந்து படிங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம Top seven Tamil அகாடமியில் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா TET exam paper one paper two வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து சென்ட் பண்ணியாச்சு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கால் பண்ணி எங்களால் ஜாயின் பண்ண முடியலை, அமௌண்ட் வந்து சென்ட் பண்ண முடியலை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க, ரீசன் சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி ஈவினிங்குள்ளே பேட்சில் ஜாயின் பண்ணுறாருன்னா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நேற்று கொஞ்சம் சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால் வந்து யாருனாலையுமே வந்து அமௌண்ட் வந்து சென்ட் பண்ண முடியலை. ஸோ அதனால் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஃபீஸ் அமௌண்ட் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு. ஃபீஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஓகேங்களா? வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து எந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து பே பண்ணணும், எந்த நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து அனுப்பணும் அப்படின்றத கிளியராக வந்து சொல்லியாச்சு. ஆனாலும் டவுட் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ வந்து பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஃபஸ்ட்டு டே வந்து முடிய போகுது. ஸோ அதனால் சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நேற்று வந்து ப்ராப்ளம்னால இன்றைக்கி ஒரு நாள் வந்து நம்ம டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ண உடனே வந்து உங்களுக்கு பிடிஎஃப் வந்து கொடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் வந்து படிக்கவும் வந்து ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா? அமௌண்ட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா. கமெண்ட்ல வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அமௌண்ட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா, ஒரே பேமெண்ட் தான், ஓகேங்களா? நீங்கள் பேப்பர் ஒன்றுக்கு படித்தாலும் பேப்பர் டூக்கு படித்தாலும் அமௌண்ட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா. ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து நாங்களே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டெஸ்ட்டு வந்து இருக்குது. வீக்லி ஒன்ஸ் தான் வந்து டெஸ்ட், ஓகேங்களா? ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. நீங்கள் வந்து paper one test batch study பிளான்னே வந்து லிங்க் வந்து இருக்கும், ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா கால் பண்ணி டெஸ்ட்டுக்கு மட்டும் உங்கள் பேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. ஸோ டெஸ்ட்டுக்கு மட்டும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். வீக்லி ஒன்ஸ் வந்து டெஸ்ட் இருக்குது. மொத்தம் வந்து பதினஞ்சு டெஸ்ட் இருக்குது. டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறதா இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், மறுபடியும் கமெண்ட்ல வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. செக் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணுறதா இன்றைக்கி ஈவினிங்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து இந்த ஒர்க்கு டெஸ்ட் பேட்ச் ஒர்க் இருந்தனால வந்து நம்ம வீடியோஸ் வந்து ஒரு நாலு நாள் வந்து கண்டினியூவாக கொடுக்க முடியல. ஸோ இனிமேல் வந்து யூடியூப்பில் ரெகுலராக வீடியோஸ் வரும். பிஜிடிஆர்பி, டெட் எக்ஸாம், போலீஸ் எக்ஸாமுக்குரிய வீடியோஸ் வந்து வரும். ஸோ ஃபாலோ பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.